ஆடு மேய்க்கும் சிறுவன் அரச குடும்பத்தோடு இணைகிறான். ஒரு சின்ன ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் அரசதுக்கு போகிறான். அப்போ வந்து அங்கே போகிற அந்த இடம் வந்து எவ்வளோ ரொம்ப அழகானது. இப்போ வந்து எங்கேருந்து எங்கே வந்துக்கிற அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னாக்க அது மகத்தான மாபெரிய சாதனை, மகத்தான மாபெரிய சாதனை. வந்து ஒரு ஆடு மேய்க்கப்பட்ட மறக்கப்பட்ட மனிதன் அரச குடும்பத்தோடு உறவு கொள்ளவும் அரசனுடைய மருமகனாக மாற அழைப்பு விடுக்கப்படுகிறது. இந்த மாற்றம் வந்து, அதாவது விவேகானந்தர் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லுவார், படித்துறையின் கல்லும் பதுமையாகிற கல்லும் பரமனாகின்ற கல்லும் ஒன்றுதான். ஆனால் தோற்றத்தில் இருக்கிற மாற்றம் பெரிது. அந்த மாற்றத்தை வெளியிலேருந்து மாற்றலாம், அகத்திலிருந்து மாற்றலாம். அந்த மாற்றம் எவ்வளோ சீக்கிரம் வருதோ, அந்த மாற்றத்திற்கு எவ்வளோ சீக்கிரம் நம்மளை அனுமதிக்கிறோமோ வெற்றி கிடைக்கும். அதுதான் வாழ்க்கையுடைய தாரக மந்திரம். தோற்றத்தில் அனைவரும் ஒன்றுதான். ஆனால் நமக்குள்ளாக வருகின்ற மாற்றத்தை, வெற்றியின் மாற்றங்களுக்காக நம்ம தயாரித்தோம் என்றால் வெற்றி நம்ம வயப்படும். அதான் வானமும் தொட்டுவிடும் தூரம் தான். எப்போ நம்ம அந்த முயற்சியும் மாற்றத்துக்கும் தயாராக இருக்கணும் போது தாவீது தயாராக இருந்தார். ஒத்த கவன்கல்லை வச்சு அரச குடும்பத்தில் போதர்றார். அதான் வந்து அவருடைய மகத்துவமான பண்பு. மகத்துவ ஆசிரியர் சொல்லும்போது அவ்வளோ அழகாக சொல்லிட்டு போறார். ஒவ்வொரு இடத்துலையும் சொல்வார், கடவுள் அவரோடு இருந்தார், கடவுள் அவரோடு இருந்தார் அப்படிம்பார். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியும் இறை நம்பிக்கை இணைந்து போகும்போது வெற்றியின் பாதைகளில் முனைந்து போவீர்கள் என்பதற்கு தாவீது ஒரு அழகான காட்சியாக, ஒரு சாட்சியாக இந்த இடத்துல காட்சி தருகிறார். முதலாவது. ரெண்டாவது வந்து யோனத்தானும் தாவீதும் என்கின்ற அந்த இரண்டு நபர்களுடைய மனநிலைகளும் ஒத்துப்போகிற நட்புணர்வும் நம்மளுக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கும். நான் சமீபத்தில் ஒரு காணொலியில் பார்த்த ஒரு சின்ன காட்சி, கண்ணீரை துடைக்க கர்ச்சீப்பு, வாழ்க்கையில் வருவதற்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு என்று அழகாக ஒரு வார்த்தை சொன்னார். ரொம்ப அழகான ஒரு சின்ன பையன் தான் பேசினேன் அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு செய்தி. கண்ணீர் துடைக்க வந்து கர்ச்சீப்பு, வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு என்று சொன்ன வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை. இப்போ ஒரு குடும்பத்தின் நபர்கள் சவுல், யோனத்தான் இல்லைங்களா, இரண்டு பேர். ஆனால் தாவீதை பார்க்கிற விதம் வெவ்வேறு விதமாக பார்க்குறாங்க. அடுத்து வருகின்ற 6 முதல் 8, அப்புறம் 9 முதல் 10 அவர் வரும் பகுதியில் சவுல் பொறாமை கண்ணோடு பார்ப்பார், யோனத்தான் அன்பின் பார்வையோடு பார்ப்பார். இந்த ரெண்டும் ரொம்ப அழகான ஒரு நல்ல ஒரு நட்புணர்வுக்கான ஒரு அற்புதமாக அர்த்தம்.